வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் ஐயா திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அவருடைய ஆரோக்கியம் குறைவான ஜாதக விளக்கம்தான் குறிப்பாக சற்று சுருக்கமாக சொல்ல இருக்கின்றேன். ஏற்கனவே அவருடைய விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். இந்த கால சூழல் எவ்வாறு இருக்கின்றது, அவர் எப்படி செயல்பட வேண்டும் என்ற தன்மைகளை இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். அவருக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபதிகள் மற்றும் அவருடைய நவாம்சம், ராசி கட்டம் இது போன்ற பலன்கள் எவ்வாறு சுட்டிக்காட்டுகின்றன என்பதை சற்று சுருக்கமாகவே பார்க்கலாம். அவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலேயே சூரியன், அவருடைய ஆறாம் அதிபதி சூரியன் லக்னத்திலே வருவதனால் அவர் தொடக்கத்தில் நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை சந்தித்து தான் வந்தார். மற்றும் அவருக்கு பார்த்தோம் என்றால் ரெண்டில் சுக்கிரன், அவருடைய எட்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில். அதன் அடிப்படையில் இரண்டாம் இடம் என்றாலே இதுபோன்று குடும்பம் சார்ந்த அரசியல் நடத்துபவர்களுக்கு இந்த எட்டு ரெண்டு தொடர்பு குரு சுக்கிரன் பார்வை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருடைய குழந்தை அரசியல் சார்ந்து இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் நான்காம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் புதன் மற்றும் எட்டாம் இடத்தில் குரு, ஒன்பதாம் இடத்தில் சந்திரனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, குடும்ப பந்தம் பாசம் பிணைப்பு இயல்பாகவே இவருக்கு அதிகமாக இருக்கும். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய ஐந்தாம் அதிபதியான சந்திரன் நீச்சமாகி ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் தந்தை சார்ந்த பலன்கள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் மிக மிக சிறப்பாக இருக்கும். தந்தையின் அடிப்படையில், அவருடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையில், அவருடைய அனுபவத்தின் மற்றும் அவருடைய அவர் குருநாதராக இருந்து இவருக்கு கற்பித்தலின் அடிப்படையில் இவர் அரசியலில் இவர் பெரிய அளவுக்கு நல்ல ஒரு பதவியை அடைவதற்கு காரணமாக சற்று தாமதமாக கிடைப்பதற்கு கடின உழைப்பின் அடிப்படையிலே கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் இவருக்கு ஆறாம் அதிபதி சூரியன் லக்னத்திலே வருகின்றார், கடினமாக உழைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் இவருடைய நான்கு மற்றும் ஏழாம் அதிபதிகள் ஆறாம் இடத்தில் இருப்பதன் அடிப்படையில் மக்கள் அன்பை பெறுவதிலும் சற்று காலதாமதம் இவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. மற்றபடி இவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்த நீச்ச யோகம் சிறப்பாகவே பலன் அளித்திருக்கின்றது. பதினொன்றாம் இட பத்தாம் இடத்தில் கேது, பத்தாம் இடத்தில் கேது இருந்தாலே சற்று உடல் ஆரோக்கியம் சார்ந்த கவனம் எல்லாம் தேவை. இதுபோன்று அரசு பணி, மக்கள் பணி, பொது சேவைகளில் உயர்நிலை பதவிகள் அடைவதற்கு தாமதம் ஏற்பட்டிருக்கும். அதை நவாம்சம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இரண்டாம் அதிபதியான செவ்வாய் உச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் குடும்பம் அரசியல் சார்ந்து உயரிய நிலையில் இருப்பதற்கு காரணமாகும். பதினொன்றாம் அதிபதியான சனியும் அவருக்கு ஒன்பதாம் இடம் சார்ந்து வருவது தந்தை சார்ந்து அவர் இயங்குவதற்கு அமைப்புகள் மிக மிக தெளிவாக சிறப்பாக சுட்டிக்காட்டுகின்றது. தந்தை, குடும்பம், குழந்தைகள் இந்த அமைப்பு அதிகமாக கடின உழைப்புக்கு பிறகே பலன்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பதற்கெல்லாம் இவருடைய ராசிக்கட்டம் நவாம்ச அமைப்பு தெளிவாகவே எடுத்துக்காட்டுகின்றது. ராசிக்கட்டம் எப்படிப்பட்ட தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். முன்பே அவர் சார்ந்த பதிவை தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலே கேது, இவருக்கு லக்னம் சார்ந்த சந்தி ஒரு வகையான விளிம்பு அமைப்பு இருக்கின்றது. இவர் முழுமையான கடக லக்னமும் கிடையாது, சிம்ம லக்னம் கிடையாது. அதாவது இருபத்தி ஒன்பது டிகிரி கடக்கக்கூடிய நிலை கடக லக்னம் தான். அவர் சிம்ம லக்னத்துக்கு நெருங்கிய அமைப்பில் இருக்கின்றார். லக்னத்திலே கேது, இந்த கேது அவருக்கு தந்தை சார்ந்த பலன்களை சற்று தாமதமாக கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திரன், இது சூரியன் சந்திரன் சார்ந்த பார்வை, பூரண பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர். நான்காம் இடத்தில் சனி உச்சம், ஏழாம் இடத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் சூரியன், ஒன்பதாம் இடத்தில் புதன் நீச்சமாக செவ்வாயுடன் சேர்ந்திருக்கின்றது. மற்றும் பத்தாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும், இங்கு செவ்வாய் மற்றும் குரு சார்ந்த ஒரு வகையான பரிவர்த்தனை யோகம் இருக்கின்றது. ஒன்பது மற்றும் பத்தாம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை யோகம். இதுபோன்ற செவ்வாய் குரு சார்ந்து இருந்தாலே அவர்களுக்கு அதிகமான போராட்டம், பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதன் அடிப்படையில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவருக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதாக இருக்கட்டும், இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் செல்வதாக இருக்கட்டும், இதன் அடிப்படையில் இவர் குடும்பம், குழந்தைகள் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருப்பார். மற்றபடி இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு ஏழாம் அதிபதியான சனி நான்காம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மனைவி சார்ந்த பலன்கள் மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றது. அது சார்ந்த தசாபுத்தி அமைப்புகள் தான் இவருக்கு சென்று கொண்டிருக்கின்றது. மற்றும் இவருக்கு இங்கும் பார்த்தோம் என்றால் ஒன்பதாம் இடத்தில் நீச்ச யோகம் சிறப்பாக இருக்கின்றது. தந்தை தந்தை சார்ந்த அனுபவங்கள், அவர் சார்ந்த ஆலோசனையின் அடிப்படையில் மிக மிக சிறப்பாக இவர் சற்று தாமதமாக அரசியலில் கோலோச்சுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இந்த அமைப்பு கேது அவருக்கு லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு தந்தை அவர் விட்டு சென்ற பணிகளை இவர் தொடர்வதற்கு காரணமாகும். அவருடைய ஆன்ம ஆசீர்வாதம் இவருக்கு எப்பொழுதும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இவர் சிறப்பாக இயங்குவார். ஒன்பதாம் இடம் சார்ந்திருப்பதனால் தந்தையின் பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கு சற்று தாமதமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை இது ஏற்படுத்தத்தான் செய்கின்றது. அதிகமாக உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராக இருப்பார். குடும்ப பந்தம் பாசம் இவருக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு எதையுமே ஒரு கடினமான உழைப்புக்கு பிறகே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றும் அதிகமான ஆசை, இலக்குகள், லட்சியங்கள் கொண்டு மக்கள் பணி, பொது சேவை செய்ய வேண்டும் என்ற இலக்குகள் இயல்பாகவே இருக்கின்றது. அதை தனக்குள்ளே சமநிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை, நல்ல திட்டமிடும் திட்டமிடக்கூடிய குணம் இருக்கின்றது. சில டிசைன்ஸ் வடிவமைக்கக்கூடிய கெப்பாசிட்டிஸ், பல்திறன் பொருந்தியவர் தான். பல்வேறு துறைகளில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பார். ஒன்பதாம் இடம் நீச்ச யோகம் இருந்தாலே கலைத்துறை, மற்ற துறைகளில் எல்லாம் விளையாட்டு சார்ந்த அமைப்புகளில் எல்லாம் ஈடுபாடு இவருக்கு இயல்பாகவே இருந்திருக்கின்றது. இருப்பினும் அவருக்கு புதன் சற்று நீச்சமாக ஒன்பதாம் இடம் சார்ந்து வருகின்றார். செவ்வாயும் குருவும் சார்ந்த அமைப்பு, அந்த அமைப்புகளிலெல்லாம் அந்த துறைகளிலெல்லாம் அவருக்கு முழுமையான ஈடுபாடாக இல்லாமல் சற்று அதிலிருந்து விலகி இருந்து காலதாமதத்திற்கு பிறகு அவருக்கு அரசியல் சார்ந்த முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில் நாட்டமும் விருப்பமும் இருந்திருக்கின்றது. குறிப்பாக அரசியல் சார்ந்த விருப்பம் நாட்டம் இருந்தாலே அவர்களுக்கு ஐந்து பத்து பதினொன்றாம் இடங்களை பார்க்க வேண்டும். இவருக்கு பார்த்தோமென்றால் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் வருகின்றார். மற்றும் பத்தாம் அதிபதியும் ஒன்பது, பதினொன்றாம் அதிபதி பத்து. அதன் அடிப்படையில் பதினொன்றாம் அதிபதி தான் அதிகமான பலன்களை தரக்கூடியவர், லாபாதிபதி. அதன் அடிப்படையில் சுக்கிரன் பத்தாம் இடத்தில் வருவது அவருக்கு அரசியல் சார்ந்த நாட்டம், விருப்பம், அதன் சார்ந்த பலன்கள் அவருக்கு அதிகமாக சிறப்பாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி சகோதர அமைப்பு சார்ந்த பலன்கள் ப பத்து மூன்று மற்றும் பதினொன்றாம் இடம் குறிக்கக்கூடியதாக இருக்கும். அது சார்ந்த இளைய சகோதர சார்ந்த பலன்கள் சற்று சற்று விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். முழுமையான அவருக்கு லக்னம் கடகமாக இருந்தால் இளைய சகோதர அமைப்பு அவரை விட்டு பிரிவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அல்லது சிம்ம லக்னமாக அவருக்கு கணக்கில் எடுத்துக்கொண்டால் அவருக்கு அரசியல் சார்ந்த பலன்கள் முழுமையாக அவர் அவருடைய இவர் அரசியலில் என்னென்ன சாதிக்க நினைக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அது எல்லாம் இவருடைய குழந்தைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. எப்படி பார்த்தாலும் கடகமாக இருந்தாலும் சரி, சிம்மமாக இருந்தாலும் இப்போது உள்ள தன்மையின் அடிப்படையில் அவருக்கு இரண்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் வருகின்றார். சிம்ம லக்னமாக எடுத்துக்கொண்டாலும் இரண்டாம் அதிபதியான புதன் அவருக்கு எட்டாம் இடத்தில் நீச்ச யோகம் இருப்பதன் அடிப்படையில் அவருக்கு குழந்தைகளுக்கு அந்த பலன்கள் போக வேண்டும் என்று விரும்பக்கூடியவராகவே இருக்கின்றார். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருக்கு நல்ல யோகம் பொருந்திய கிரக அமைப்புகள் தான் இருக்கின்றது. ஏழாம் அதிபதி நான்காம் இடத்தில் உச்சமாக இருப்பது மனைவி சார்ந்த பலன்களை சிறப்பாக பெறக்கூடியவராக இருக்கின்றார்.
இவர் தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டம் எவ்வாறு இருக்கின்றது மற்றும் தசாபதிகள் என்ன சென்று கொண்டிருக்கின்றன, இவர் எவ்வாறு செயல்பட்டால் இவர் வாழ்வில் சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியும் என்பதை பார்க்கலாம். இவர் ஆரோக்கிய குறைபாடு எதன் அடிப்படையில் ஏற்பட்டிருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் மூன்று வகையான முக்கியமான பயிற்சிகள் அரங்கேறி இருக்கின்றன. ராகு, கேது, குரு மற்றும் சனி பயிற்சி. கோச்சார அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது இவருக்கு சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு தெளிவாக அஷ்டம சனி சென்று கொண்டிருக்கின்றது. உறுதியாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மற்றும் பதினொன்றாம் இடத்தில் குரு இருந்த அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு அரசியல் சார்ந்த முன்னேற்றமான பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் குரு இருக்கின்றார். ஒரு வருட காலத்திற்கு குரு அது அடுத்த வருடம் மே மாதம் வரை குரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார். இருப்பினும் பார்த்தோம் என்றால் இவருக்கு கேது அவருடைய ராசிக்கு வருகின்றார் மற்றும் ராகு ஏழாம் இடத்தில் வருவது மனைவி சார்ந்த பலன்கள், குடும்ப அமைப்புகள் இதெல்லாம் சிறப்பு. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்து மிக மிக கவனம் தேவை இருக்கின்றது. மற்றும் ப இவருக்கு இப்பொழுது தசாப்திகள் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவருக்கு சனி திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை சனி திசை இருக்கின்றது. அவருக்கு சனி திசை காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே ஆரம்பித்து விட்டது. ரெண்டு பதினொன்று பன்னெண்டு அந்த காலகட்டத்திலே ஆரம்பித்து விட்டது. இந்த அதன் அடிப்படையில் சனி திசை தான் இவருக்கு யோகமான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏழாம் அதிபதி இவர் மனைவி சார்ந்த பலன்கள் இவருக்கு சிறப்பாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மனைவியின் பூரணமாக அவர் தெய்வ வழிபாடு, இறை நம்பிக்கை எல்லாம் இவருக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான் குறிப்பிட்ட அடிப்படையில் நம்மளுடைய உடல் அடிப்படையிலாக இருக்கட்டும், குடும்பம், வாழ்வியல் எதிர்பார்ப்புகள், பிற தேவை அடிப்படையில் தான் இந்த கிரக அமைப்புகள் இயங்குகின்றன. அதன் அடிப்படையில் குடும்பம் சார்ந்து மற்றவருடைய எண்ணப்பதிவுகளும் அவருடைய தேவைகள், அவருடைய விருப்பம், அவர்களுடைய வேண்டுதல் எல்லாம் நமக்கும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய ஏழாம் அதிபதி நான்காம் இடத்தில் உச்சமாக இருப்பது மனைவி சார்ந்த பலன்களை நிச்சயமாக அவருடைய தெய்வ நம்பிக்கை, வழிபாடு அனைத்தும் இவருக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றது இந்த சனி திசை. இருப்பினும் இப்பொழுது அவருக்கு சனி சார்ந்த செவ்வாய் புத்தி ஆரம்பித்திருக்கின்றது. அதாவது சனி சார்ந்த சந்திரன் புத்தி இவ்வளவு காலகட்டம் இருந்தது. அதாவது இந்த மாதம் வரை போன சென்ற மாதம் வரை இப்பொழுது ஜூலையிலிருந்து அவருக்கு செவ்வாய் புத்தி ஆரம்பித்திருக்கின்றது. செவ்வாய் என்றாலே உங்களுக்கு தெரியும், செவ்வாய் அவருக்கு ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதி, ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனாலும் சனி செவ்வாய் போன்ற அமைப்புகள், சனியும் செவ்வாயை அவருக்கு ஆறாம் பார்வையாக பார்க்கின்றார், செவ்வாயும் அவரை எட்டாம் பார்வையாக பார்க்கின்றார். கோச்சார அடிப்படையிலும் ஆரோக்கியம் சார்ந்த எல்லாம் பெரிய அளவுக்கு சாத்தியக்கூறுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏனென்றால் சனி, ராகு, கேது சிறப்பான நிலையில் இல்லை, குரு மட்டுமே நல்ல நிலையில் இருக்கின்றார். சனி செவ்வாய் பார்வை அமைப்பு இவருக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை இந்த காலகட்டம். இன்னும் ஒரு வருட காலம், அதாவது அடுத்த வருடம் தேர்தல் முடியும் வரை கூட இவருக்கு இந்த சனி செவ்வாய் அமைப்பு தான் இருக்கின்றது. இந்த கால சூழலில் உறுதியாக இவருக்கு ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் நிச்சயமாக இவர் அதிகமாக ஓய்வு எடுக்கக்கூடிய கால சூழலாக இருக்கின்றது. அடுத்தது செவ்வாய் முடிந்து ராகு வந்தாலும் கூட அவருக்கு ராகு இவருக்கு கடக லக்னத்திற்கு பெரிய அளவுக்கு கடகமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், பெரிய அளவுக்கு பலன்களை கொடுப்பார்களா என்றால் அவருக்கு ஏழாம் இடத்தில் ராகு, சிம்மமாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஆறாம் இடத்தில், அதாவது லக்னம் அவருக்கு சந்தி அமைப்பு இருக்கின்றது, இருபத்தொன்பது டிகிரி கடக்கின்றார். அதன் அடிப்படை எப்படி எடுத்துக்கொண்டாலும் அடுத்த ராகுவும் பெரிய பலன்கள் இருக்காது. குரு அவருக்கு ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு மேல் வருகின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு அவருக்கு புதன் திசை ஆரம்பம் ஆகின்றது. அந்த புதன் திசையில் அவருக்கு ஒன்பதாம் இடத்தில் நீச்ச யோகம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பலன்களை அவர் எதிர்பார்க்க முடியாது. அதன் அடிப்படையில் இப்பொழுது உள்ள கா கால சூழலில் அவர் ஓய்வு எடுப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். அவருக்கு சனி செவ்வாய் சென்று கொண்டிருக்கின்றது. சனி திசையில் செவ்வாய் புத்தி, ஆரோக்கியம் குறைபாடுகள், சற்று கவனம் தேவை இருக்கின்றது. நிச்சயமாக இவர் இனி உள்ள காலத்தில் ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து ஒரு குரு போன்று இருந்து செயல்படுவது மிக மிக சிறப்பு. ஒன்பதாம் இடம் சார்ந்தே வருவதனால் இவர் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கைடா கைடராக மென்டராக இருந்து கட்சியை வழிநடத்துவது சிறப்பு. இவர் ஓய்வு எடுத்துக்கொண்டு இவருடைய தெளிவாக தெரிகின்றது, இவருடைய இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வருகின்றார். குடும்பம், குழந்தைகள் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பை இவர் விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் சற்று இந்த கால சூழலில் ஓய்வு எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. இந்த ஒரு வருட காலம் அவருக்கு பெரிய அளவுக்கு சனி செவ்வாய் யோக பலன்களை கொடுத்து விடுமா என்றால் ஒரு போராட்டமான ஒரு காலமாகவே இருக்கும். சனி செவ்வாய் என்றாலே அதிகமான போராட்டம், உக்ர குணங்களை ஏற்படுத்தும், தீவிரமாக கடினமாக உழைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அது உடல் சார்ந்த பிரச்சனைகளை, ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தும். சனியும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பும் அவருக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லாத காரணத்தின் அடிப்படையில் அவர் இனி உள்ள காலகட்ட கட்டத்தில் ஓய்வு எடுத்துக்கொண்டு நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து செயல்படுவது மற்றும் தன்னுடைய வாரிசுகளுக்கு பதவிகளை, பொறுப்புகளை கொடுத்துவிட்டு தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு பொறுப்புகளை வழங்கிவிட்டு இவர் பார்த்து செயல்படுவது, அதிகமாக பயணம் போன்ற அலை அலைச்சல் போன்ற செயல்பாடுகளை தவிர்த்துவிட்டு சற்று உடல் ஆரோக்கியம் சார்ந்து மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவது, வீட்டிலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்வதெல்லாம் இவருக்கு மிக மிக சிறப்பான யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சனி திசை சார்ந்த செவ்வாய் புத்தி சென்று கொண்டிருப்பதனால் நிச்சயமாக இவருக்கு ஆரோக்கிய கவனம் மிக மிக தேவை இருக்கின்றது. அதுவும் சனி சார்ந்து அஷ்டம சனி காலகட்டத்தில் இருக்கின்றார். நிச்சயமாக உறுதியாக இவர் வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். ஓய்வு எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு. குடும்பத்துடன் சார்ந்து இயங்குவது மிக மிக நல்ல ஒரு பலன்களை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இவர் நல்ல நீண்ட ஆயுளுடன் சிறப்பாக வாழ்வதற்கு நாமும் இறைவனை பிரார்த்திப்போம். மற்றும் இவருக்கு வாழ்வில் எல்லா வளமும் புகழும் கிடைக்க நல்ல ஒரு எதிர்காலம் அமைய எல்லாம் வல்ல இறைவனும் அருள் புரிவார் என்று வேண்டிக்கொண்டு இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பான ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.